வெயிட் பண்ணுங்க வீரர், வெயிட் பண்ணுங்க. அப்போ என்ன கொஞ்சம் வேமானே சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க உட்காந்துருங்கண்ணே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து Tamil வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி அமைப்பாளர் தொழில் அதிபர் KR அழகு பாண்டியவரை அதிரா காலை மிக துட்டிப்போடு வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாவரி மலையாள குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாவரி மலையான குழு வீரர்கள். கிளாவரி மலையான குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தொழிலதிபர் KR அழகு பாண்டியவரது அதிரா காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கு வேஷ்டி துண்டு வாரி வழங்கிய மதுரை மாவட்ட vellalur Nadu தேவன் பெருமாள்பட்டி கலசம் போட்டோகிராஃப் உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் SS மூர்த்தி அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மலையாள குழு வீரர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தொழில் அதிபர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் KR அழகு பாண்டி அவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவுள்ள 9 வீரர்களா, அறுவலிய நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
நாளை வரலாறு 9 நண்பர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியில் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரே,
தமிழர் வீரத்தை மாதட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வர வளர்க்கிறது.
புண்ணிய பூமியா vellalur Nadu பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே தொழில் அதிபர் KR அழகு பாண்டியவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்ளும். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயான குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட vellalur Nadu நாயத்தான்பட்டி ஐயனார் வாட்டர் சர்வீஸ் உரிமையாளர் எம் நாகராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை எட்டு பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆட்டோமிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரம் அந்த வரலாறு வெடிக்க போவது இருவிழி அட்டமா,
நாளைய வரலாறு, பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை உத்தரவிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR அழகு பாண்டி அவரது அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
SSV Karungalakudi அணியிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பர் 1 புதுப்பட்டி நல்லமணி அவர்களுக்கு இது 80வது களம். அந்த அணியிலே மேலும் இணைந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பர் 9 வலசை தினேஷ் அவர், வலசை ராகுல் அவர்களுக்கு இது 100வது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, புகழடைத்து ஊரை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய மண்ணி மைந்தர் வவ்வால் தோட்ட மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பண்ணன் ராபின் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மதுரை மாநகருடைய மண்ணின் மைந்தரு வவ்வால் தோட்டத்தினுடைய பாசத்திற்கு மதிப்பிற்குரிய அன்பண்ணன் ராபின் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். மதுரை மாவட்ட வடக்கு திராவிட மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தொழில் அதிபர் KR அழகு பாண்டி அவரது மிஸ்டர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதல் ஏற்று வருகை தந்திருக்கின்ற மதுரை மாநகருடைய மண்ணின் மைந்தர் வவ்வால் தோட்டத்தினுடைய பாசத்திற்கு மதிப்பிற்கு அன்பர் ராபின் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படி வாழ்ந்தவனால் சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துகள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட.